சிறப்பு செயலாக்க திட்டத்துறை அமைச்சர் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய துறையின் மூலம் இன்னைக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு மீனவர் இளைஞர்களுக்கும் அதுபோல எழுநூறுக்கும் மேற்பட்ட நம்முடைய சமூக ஆதரவற்ற அந்த குழந்தை கணினி பயிற்சி வழங்கும் ஒரு நிகழ்ச்சியினுடைய தொடக்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்டோம் உண்மையிலே தேவைப்படுவோருக்கு பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு தேவைப்படும் இந்த குழந்தைகளுக்கு பயிற்சி கிடைக்காதா என்று நம்முடைய தம்பியுடைய துறையின் மூலம் வழங்குவது எல்லாம் உண்மையிலே பெரும் மகிழ்ச்சியானது ஆகவே அந்த திட்டம் இன்னைக்கு தொடங்கப்பட்டுள்ளது அது மட்டுமல்லாமல் கண்டரா பேங்க் மூலம் அவங்க எங்களுடைய துறையில் உள்ள பிள்ளைகளுக்கு அந்த லேப்டாப்பும் அவங்க நூறு பேருக்கு வழங்குவதற்கு இன்னைக்கு மேடையில் பத்து பேர் கொடுத்துருக்காங்க தொடர்ச்சியாக அந்தந்த குழந்தைகளுக்கு வழங்குவதற்கும் இன்னைக்கு திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது வணக்கம் மேடம் தொகை சம்பந்தமா நிலையில அவங்களோட கருத்தை திமுக திரித்து பரப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு விளக்க காணொலி அவங்க வெளியிட்டு இருக்காங்க இல்ல விளக்க காணொலியை பார்த்தவங்க அவங்க முத பேசின காணொலியை நீங்க பாத்துருக்கலாம் இல்லையா நான் பார்த்தேன் அதுல அப்படிதான் சொல்லியிருந்தாங்க இல்லையா அந்த வார்த்தையை நான் திருப்பி சொல்ல விரும்பலை நீங்கள் பிச்சை போடுற மாதிரி போட்டாலும் உங்களுக்கு யாரும் ஓட்டு போட மாட்டேங்கிற வார்த்தை இருந்தது தெளிவாக அதில் இருந்தது அதனால் அவங்க நீங்கள் அதை பழைய வீடியோ இன்னும் மறைக்க முடியாது எல்லா இடமும் எல்லார் கையிலையும் அந்த வீடியோ இருக்குது திமுகவினர் திசை திருப்புறன்னு சொல்கிறது உண்மை இல்லை பொதுமக்கள் எல்லாமே அந்த அவங்களுக்கு எடுத்து இந்த மகளிர்கள் அத்தனை பேரும் எப்படி எங்களை எழிவுபடுத்தலாம் என்று கூறி எல்லாருமே திரண்டு எழுந்துனர் குஷ்புக்கு எதிராக பாஜகவுக்கு எதிராக அதுதான் உண்மை

அதனால் இதுல ஒண்ணுமே இல்லை இவங்க அவங்களுக்குன்னு ஒரு ரூலு திமுகனு ஒரு ரூலா எல்லாம் ஒண்ணுதான்